இந்த பூலோகத்துல கைலாயம் சிதம்பரம் நடராச பெருமான் கால் தூக்கி ஆடி இந்த உலகத்தை எல்லாம் ஆட்டுவிக்கக்கூடிய பூலோக கைலாயம் தில்லையம்பதி. இந்த பிறவியில ஒருத்தன் சிதம்பரத்தை தரிசனம் செய்யலன்னா அவனுக்கு முக்தி கிடையாது. தரிசிக்க முக்தி தரக்கூடிய அந்த தில்லையம்பதிக்கு இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு முறையாவது போய் தரிசனம் பண்ணணும். தரிசிக்க முக்தி தரக்கூடிய அந்த தில்லையம்பதி பார்க்காமல் விட்டுட்டா அதுக்காகவே இன்னொரு பிறவி எடுக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டதை கேட்டேன். அதை பார்த்ததும் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, நாமும் ஒரு நாள் போய் சிதம்பரத்தை தரிசனம் பண்ணணும், நாமும் ஒரு நாள் இந்த பிறவியில போய் சிதம்பரத்தை தரிசனம் பண்ணி இந்த ஆன்மாவை கடை தேத்திக்கிற வழியை பார்க்கணும்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் போய் சொன்னேன். நான் சிதம்பரம் போறேன், நான் சிதம்பரம் போறேன். எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? டேய் போய் வேலையை பாடுற, சிதம்பரம் போறதுன்னா அவ்வளவு சாதாரண நினைச்சிட்டியா? அங்க போனா உன்னை உள்ளேயே சேர்த்த மாட்டாங்க. பூலோக கைலாயமா, பூலோக கைலாயமா, அந்த தென் தில்லை நானும் செல்ல வேணும். தானும் ஆடி உலகை ஆட்டுவிக்கும், தானும் ஆடி உலகை ஆட்டுவிக்கும் அந்த அம்பலவன் பாதம் காண வேணும்.